அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு எளிய மனிதர், ஒரு விவசாயி, தன்னுடைய உழைப்பாலே உயர்ந்து முதலமைச்சராகி இன்று சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக ஆளும் ஸ்டாலின் அரசின் தவறுகளை, மக்கள் விரோத போக்கை நெஞ்சுரத்தோடு சுட்டிக்காட்டி இன்றைக்கு மக்கள் மத்தியிலே செல்வாக்கு மிக்க தலைவராக, மக்களின் முதல்வராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் செல்வாக்கு ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே செல்கிறது. அதற்கு பதில் சொல்ல வக்கில்லாத மிக கேவலமான தனி மனித விமர்சனத்தில் இறங்கி இருக்கிறது திமுக. விவசாயிகளுடைய உழைப்பை, மக்களுடைய உழைப்பை சுரண்டி இன்றைக்கு இந்த திமுக குடும்ப கட்சியாக, கார்ப்பரேட் கம்பெனியாக இருக்கிறது. அந்த திமுக குடும்ப கட்சியில, கார்ப்பரேட் கம்பெனியில போராடி வாதாடி தான் அமைச்சர் பதவியை டிஆர்பி ராஜா பெற்றார். அந்த பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக இன்றைக்கு அவர் அவதூறு நெஞ்சு எல்லாம் எங்களுக்கு கொதிக்கிறது, இதயம் சுக்குநூறாக நொறுங்குகிறது. ஒரு மக்கள் தலைவரை, மக்கள் நேசிக்கிற தலைவரை, மக்கள் வரவேற்கிற தலைவரை நான்கரை ஆண்டு காலம் இந்த அன்னை தமிழகத்திலே முதலமைச்சராக மக்களுக்கு திட்டங்களை வாரி வாரி வழங்கி குடிமராமத்து திட்டம், ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு, பதினோரு மருத்துவக் கல்லூரி என்னால் குடிமராமத்து திட்டம் என்று என்னால் பட்டியலிட முடியும். அப்படி மக்களுக்கு வாரி வாரி வழங்கிய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை இன்றைக்கு அவதூறாக செய்திகள் வெளியிட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு இதைவிட சொல்ல தெரியும். போட்ட சட்டையை கிழித்து கொண்டு, போட்ட சட்டையை தனக்குத்தானே கிழித்து கொண்டு ஐயோ அம்மா என்று உங்கள் தலைவர் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் கதறிய காட்சிகளை சட்டமன்றத்திலிருந்து வெளியே ஓடி வந்து சட்டையை கிழித்து கொண்டு வேஷ்டியை உருவி கொண்டு ஓடிய காட்சிகளை காட்டு நிழல் எங்களால் வரைய முடியும். ஆனால் அதற்கு அவசியம் இல்லை. ஏனென்றால் அதெல்லாம் தொலைக்காட்சியிலே நேரடி ஒளிபரப்பிலே இந்த தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து விட்டார்கள். இந்த வரலாறு கூட தெரியாத டிஆர்பி ராஜா இன்றைக்கு அவர் அவதூறு செய்தியை பரப்பி இருக்கிறார்கள். ஆகவே அவரெல்லாம் மக்கள் பணிக்கே லாயக்கு இல்லாதவர், மக்கள் சேவைக்கே லாயக்கு இல்லாதவர். ஆகவே ஆட்சி அதிகாரத்தை கையிலே வைத்துக்கொண்டு நாடகம் நடத்துகிற நாடக கம்பெனி நீங்கள் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் மக்கள் முதலமைச்சரை குறை சொல்வதற்கு எந்த யோகியதும் இல்லை, தகுதியும் இல்லை, திராணியும் இல்லை. கீழடியை பத்தி நீ என்ன சொல்றது? கீழடியை பத்தி இந்த தமிழ்நாட்டுக்கே உலகத்துக்கே கொண்டு வந்தவர் நம்முடைய தமிழின தலைவராக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஏன் உனக்கு ஏன் வயிறு எரியுது? அந்த வரலாறு உண்மை வரலாறு சொன்னா உனக்கு ஏன் வயிறு எரியுது? ஆகவே இது போன்று செய்வாரேயானால் டிஆர்பி ராஜா தமிழ்நாட்டிலே எந்த இடத்திலும் நடமாட முடியாத அளவிற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் முற்றுகை போராட்டம் நடத்துவதற்கும் நாங்கள் தயங்க மாட்டோம்.